நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உள்ளாட்சி சாரல் என்னோட மனைவி சொன்னாங்க தமிழா தமிழானே வருது சரி அப்புறம் இன்னொரு நாள் உக்காந்தேன் இன்னொரு நாலு பாடல் எழுதினேன் அந்த நாலு பாடலில் இரண்டு பாடல்கள் வந்து முன்னேற்றத்திற்கு உண்டானது மற்ற ரெண்டு பாடல் வந்து நிறைய இட் சாங் இருக்கும் ஒரு ஆண் பெண்ணை பட் இந்த நான் எடுத்திருக்க அடு அடுத்த ரெண்டு பாட்டில் வந்து ஒரு ஆண் பெண்ணை வந்து வளர்ச்சியை பற்றி பாடுற மாதிரி இருக்கு லிரிக்ஸ் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த் வந்து அடுத்த ரெண்டு பாட்டு வந்து ஒரு முயற்சிக்காகவும் எழுச்சிக்காகவும் அந்த ரெண்டு பாடலுமே உங்களோட அனைவரின் ஆசீர்வாதத்தோடு அதை நாங்கள் துவங்கி இருக்கிறோம் இந்த நிகழ்ச்சியில் மெட்ராசிட்டி ப்ராப்பர்டிஸ் டாட் காமின் பதினேழாவது ஆண்டு விழா அது பற்றிய செலிப்ரேஷன் சாரூக் கேசி அதோட ஹீரோ இங்கே இருக்கார் ஒய்ஜி சார் அதோடய ட்ரெயிலர் வெளியிட்டால் நல்லா நடந்தது ஸோ அந்த படத்தோட கோ ப்ரொடியூசராக எங்களோட நம்மளோட நிறுவனம் இருக்குது அது ஒரு மாபெரும் வெற்றி படமாக உருவெடுக்கும் அதற்குண்டான அனைத்து விதமான சாராம்சங்கள் அதில் இருக்குது இந்தியன் ஃபேமிலிஸ் கிளப் அண்ட் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் அண்ட் நியூ செவன் இணைந்து இந்த நோக்கத்தை வந்து இனிஷியேட் பண்ணுறதுக்கு வந்து அவார்ட் கொடுத்து தான் பண்ணணும் அப்படின்ற அடிப்படையில் ஒரு முப்பது சாதனையாளர்களுக்கு அவார்ட் கொடுக்குறோம் ஸோ அவங்க அனதர் ஃபைவ் மினிட்ஸில் இங்கே அவார்ட்ஸ் ரிசீவ் பண்ணுவாங்க அவங்களோட அச்சீவ்மெண்ட்ஸும் இருக்குது அதுவும் அந்த ஏவி ஸ்க்ரீனில் வரும் இந்த பாடல் ரொம்ப சிறப்பாக வந்ததுக்கு ஐ வாண்ட் ஐ நோ எவ்ரி ஒன் டு அப்ரிஷியேட் ஸ்ரீகாந்த் சார் அவருக்கு ஒரு எல்லாருமே ஒரு அப்ரிஷியேட் பண்ணலாம் நல்ல ஒரு கிளாப் பண்ணி இந்த இனிஷியேட்டிவ் வந்து எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ண டே ஒன்லே இந்த மாதிரி ஒரு பாட்டு எழுதணுங்க அப்படின்னு பாட்டு எழுதிவிட்டேன் இது வந்து ஒரு வடிவம் வரணுன்னு ஒன்று என்னோட நண்பர் மிஸ்டர் பிரசாத் அவரும் வந்து இதுக்கு உறுதுணையாக இருந்து கடைசி இந்த இது வரைக்கும் நேற்று நைட் வரைக்கும் இது ஓடிட்டு இருந்தது இந்த பிக்சர் ஸோ அவர் பிரசாத் அவர்களுக்கும் ஒரு அப்ரிஷியேட் பண்ணி இந்த கருணத்தில் இது பண்ணுறேன் ஐ ரிக்வெஸ்ட் எம்சி சீஃப் கெஸ்ட் அவர் நடிகனாக படைப்பாளனாக பங்கேற்பாளனாக வாரத்துக்கு என்று நடிப்பிலே பேச்சிலே தன்னை மக்களுக்கு விருந்து கொடுக்கக்கூடிய பெருமை நடிகர் பாத்திமன் அவர்களே மக்கள் ஒரு தலைவன் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு இலக்கணமாக தான் ஏற்றிருக்கக்கூடிய துறையில் வல்லுநராக விளங்கக்கூடிய அகில இந்திய அளவிலே அறியப்பட்ட அவர்களுக்கும் என்னுடைய அன்பு மறந்த வணக்கத்தை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு நீதி அரசர் அவர்கள் இங்கே அன்பு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கால சூழ்நிலையை கருத்தில் கொண்டு ஒரே ஒரு வார்த்தையை சொல்லி நான் விடைபெற இருக்கிறேன் முன்னேறு தமிழா என்ற வார்த்தையே பலம் வாழ்ந்த வார்த்தை ஒன்று தமிழா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் என்ன சொல்ல போறாருன்னு எதிர்பார்ப்பதை விட அவன் எதிர்பார்த்தது முன்னேற்றம் என்றால் அந்த முன்னேறு என்ற வார்த்தையை முதல்ல வச்சு என்று அழைக்கக்கூடிய ஒரு அற்புதம் அழகு பெருமை அந்த வார்த்தைகளில் இருக்கிற பலம் தான் ஜெயச்சந்திரன் கண்டுபிடிச்சாருன்னு தெரியல முன்னேறு தமிழா அதை உருவாக்குனவர் ஜெயச்சந்திரன் ஜெயந்திராய் வாழ்க்கையில வெற்றி தான் தான் உண்மையிலேயே மனிதனை சிகரமாக விளங்கக்கூடிய ஜெயச்சந்திரன் படியெடுத்து வைக்கிற போதே மற்றவருடைய மகிழ்ச்சிக்கு தான் காரணமாக அமையக்கூடிய ஒரு பெருமிதத்தை உருவாக்கி தந்திருக்கிற ஜெயச்சந்திரன் அவர்கள் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாயிரம் ஆண்டு வம்சம் கழைத்து வளமோடு நலமோடு வாழ்க ஆண்டுகள் என்று உங்கள் அனைவர் சார்பாகவும் வாழ்த்துவதோடு இலங்கை மலேசியா சிங்கப்பூர் மற்ற மாநில மற்ற விளைநாடுகளுக்கும் தமிழகத்தினுடைய பல கோயில்களுக்கும் ஏறத்தாழ நூத்தி பத்து திருக்கோவில்களுக்கு கும்பாபிஷேக வர்ணனையை நேர்முகனையாக வசந்த் தொலைக்காட்சி மற்றும் பொதிகை தொலைக்காட்சியிலே பலமுறை செய்த அனுபவத்தோடு நான் அவர்களை வாழ்த்துகிறேன் முன்னேறு கேட்டுப்பீங்க அந்த பாடலை எழுதியவர் இன்னைக்கு போர்டிப்பவர் நம்ம ஜெயிச்சு சார் நல்லா பணத்தை அவகாசம் கொடுங்க அவருக்கு ஏன்னா வந்து எனக்கு வந்து டியூன் பண்ணவே வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருந்தது ஆக்சுவலா தண்ணானா தண்ணான அதுக்கு முன்னேறு தமிழா முன்னேறு அவர் லிரிக்லேயே வந்து ட்யூன் இருந்தது ஸோ அப்புறம் சார் சொன்ன சார் இந்த ஒரு பாடல் மட்டும் இல்லை நீங்க வந்து அடிக்கடி பாடல் எழுதுன்னு சொல்லியிருக்கேன் ஸோ வந்து சார் வந்து இதுக்கப்புறம் நாங்கள் சேர்ந்து ரொம்ப பண்ண போகிறோம் தேங்க்யூ ஜெயச்சந்திரன் சார் தேங்க்யூ அவர் உண்மையாக இருக்கும் வாழ்த்துக்கள் அந்த அவரோட மகள் வந்து இன்னைக்கு அவார்டு வாங்கியிருக்காங்க ரொம்ப வாழ்த்துக்கள் ஸோ இந்த நிகழ்ச்சி வந்தது ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்கும் ஸோ அப்போவும் வந்து ரொம்ப ரொம்ப ஒரே மாதிரி நானும் அப்போ வந்து ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன் அதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கொடுத்து ஜெயசந்தன் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ சார் அவர் டீம் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் அந்த பரத கரகம் இந்த படத்தை வந்து கைட் பண்ண ராட் பிரசார் வந்து பரத கரைக்கோஷன் அவர் முதல் படம் கைட் பண்ணியிருக்காரு தமிழ்நாள் நீங்கள் எப்படி டயர் வரணும் வேண்டி என்றோம் கேஸ் மதுரை ஒருங்கிணைத்து விருது வழங்கும் விழாவாகவும் இன்னும் சாருகேசி வெளியீட்டு விழாவாகவும் அவருடைய கம்பெனியின் பதினேழாவது ஆண்டு விழாவாகவும் ஜெயச்சந்திரனுடைய பிறந்தநாள் ஆண்டு சேர்த்து அத்தனை விழாக்களையும் மிகச்சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிற சரசகர்களுக்கு நன்றியை தெரிவிக்கின்ற அவர்களுக்கு இந்த விழாவிலே கலந்து கொண்டு தனக்கு பின்னாலே உரையாற்ற இருக்கின்ற திரைப்பட இயக்குனர் நடிகர் எல்லோரும் அறிந்த ஒரு பார்த்து மனவர்கள் இருக்கின்றார்கள் நீதியரசர் ஒளிநாயகர் அவர்கள் இருக்கின்றார்கள் மிகச்சிறந்த அறிஞர்களெல்லாம் தேர்ந்தெடுத்து விருது வழங்கப்பட்டிருக்கிறது அவர்களுக்கெல்லாம் உங்களுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் ஜெயச்சந்திரன் எங்கள் ஊர் மாவட்டம் அந்த கொத்தகுப்பம் கிராமத்திலே தான் தொடர்ந்து வளர்ந்து அவருடைய மனைவி வாலிகா அவர்கள் அங்கே இருந்து வந்தவர் ஆகவே எங்களுக்கு கொஞ்சம் தேர்வை அதிகம் அவர் நன்றாக வருவதைக் கண்டு மிகச் சிறப்பாக இந்த தொழிலில் ஈடுபட்டு செய்து கொண்டிருக்கிறார்கள் அவர் முன்னேறு தமிழர் என்ற இந்த பாடலை எழுதியுள்ளே மிகுந்த பாராட்டத்தில் தமிழகம் முன்னேற வேண்டும் தமிழில் முன்னேற வேண்டும் நாம் தமிழ் இயக்கத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டிருப்போம் தமிழ் இயக்கத்திலேயே பாதிநேரம் தமிழுக்கு மீதி நேரம் தமிழருக்கு என்று சொல்வோம் அந்த தமிழருக்கு என்பது தமிழருடைய முன்னேற்றம் தான் சொல்வார்கள் தமிழன் நல்லவனாகவும் இருக்க வேண்டும் வல்லவனாகவும் இருக்க வேண்டும் என்று சொல்வார்கள் அப்படிப்பட்ட தமிழை நோக்கித்தான் அந்த நிலையை நோக்கித்தான் இந்த பாடல் எழுதப்பட்டிருக்கிறது அவருக்கு வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் பிறந்த நாள் வாழ்த்துக்களோடு நாம் முன்னேற வேண்டுமானால் அடிப்படையாக பொருளாதாரத்தில் முன்னேற வேண்டுமானால் கல்வியிலே முன்னேறினால்தான் பொருளாதாரத்தில் முன்னேற முடியும் அதை நம்முடைய மாணவர்கள் இளைஞர்கள் அத்தனை பேருக்கும் அது வழங்கப்படுவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் அது இன்னும் நம்முடைய நாட்டிலே நடக்கவில்லை இந்தியாவிலே உயர்கல்வி பெருடைய எண்ணிக்கையே இருபத்தேழு இருபத்தெட்டு சதவீதம் தான் தமிழ்நாடு கொஞ்சம் மேலே இருக்கிறது நாம் வளர்ந்த நாடுகளோடு போட்டி போட வேண்டுமானால் கல்வியிலே போட்டி போட்டு வெற்றி பெற்றால்தான் பொருளாதாரத்தில் வெற்றி பெற முடியும் அப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு அரசுகள் இன்னும் முன்வரவில்லை அவர்கள் முன் கொஞ்சம் அதிக பணத்தை கல்விக்காக செலவழித்து ஏழை மாணவர்கள் நடுத்தர மாணவர்களுக்கு உயர்கல்வி வரை கொடுக்கின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தினால் எல்லோருமே மேலே வந்து நாம் வளர்ந்து கொண்டிருக்கிறோம் ஆனால் அந்த வளர்ச்சியின் பயன் எல்லோருக்கும் போய் சேருவதில்லை ஒரு சிலருக்கு மட்டும்தான் போகுது நம்முடைய மக்கள் தொகையிலே நூற்றி நாற்பத்தி ரெண்டு கோடி நூற்றி நாற்பது கோடிக்கு மேலே நூத்தி இருபது கோடி பேர் லோ இன்கம் குரூப் என்று சொல்லுகின்ற மிக குறைந்த வருவாயிலே தான் இருக்கிறார்கள் என்று கணக்கீடு சொல்லுகிறது ஆக ஒரு இருபது லட்சம் பேர் தான் இந்தியாவிலே வசதியான குடும்பத்தை சார்ந்தவர்கள் ஆக இந்த நிலை நீடித்தால் இது நம்ம நாட்டுக்கு நல்லதல்ல வளர்ச்சிக்கு நல்லதல்ல இதை மாற்ற வேண்டுமானால் அரசு கொள்கைகளும் மாற வேண்டும் அதே நேரத்தில் கொஞ்சம் அதிகமாக பணத்தை கல்விக்கும் செலவழிக்க வேண்டும் அதையெல்லாம் வற்புறுத்திருந்த ஒன்றாகத்தான் இந்த முன்னேறி தமிழாவை நான் பார்க்கிறேன்